Vellakottai Tamilan express play boy play boy வந்துக்குப்பா play boy. Vellakottai bypass king Bigil கஸ்பா இதுல பிகிலே.
ரைட் வருமா? தயவுசெய்து ரைட் வழி விடுங்க. நான் கொடி ஓட்டுறவங்க கரெக்டா கொடி. ரைட் சைடு வருமா? ரைட் சைடு உஷாரா சிவகுரு பாய். ஆஹா, right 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 centre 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 right right. எட்டு செகண்ட் ஆறு ஆறு ஃபர்ஸ்ட் வந்து போனாங்க. வாணியம்பாடி வேச்சங்காடு சம்பத் ஐயாவுடைய கால பல ஊர்களில், பல கிராமங்களில், பல நாடுகளில், பல மண்டலங்களில் முதல் பேச கட்டி சென்ற காலை போலீஸ் போலீஸ் இந்த போலீஸ் வாணியம்பாடி ஏற்றம்பள்ளி கோவி சம்பத் ஆழ்வாவுடைய கால பயிர்மானுக்கான திருமையருக்கான எங்கள் லேக்கஸ்வா சிங்கார மாநகரை திரும்ப செய்ய ஆட்டிய செய்ய எந்த வராமல் எந்த எந்த சென்று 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 எந்த எந்த ஓடுகிறீங்க பறிக்குங்க பறிக்குங்க ஒரு எட்டு முப்பத்தி நாலு எட்டு முப்பத்தி நாலு உருத்தலைய மாட்ட உருவாக்குற மாட்ட பேர்ணாம்பட்டு ராஜா ராஜா சின்ன ரோஜா விடு விடு மாடு ராஜா சின்ன ரோஜா உடுத்தலைய மாட்டு போன வருடம் ஆட்ட நாயகி பேர்ணாம்பட்டு ராஜா சின்ன ரோஜா எருதுகட்டின் ராஜா சின்ன ரோஜா உடு உடு தலைய மாட்டாரு உடு உடு தலைவா ஆனா விடுங்க மாட்டு ராஜா லெஃப்ட் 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 சென்று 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 லெஃப்ட் லெஃப்ட் பேர்ணாம்பட்டு ராஜா சின்ன ரோஜா பறகுயா எட்டு முப்பது. ஒரு மாடு கோட்டச்சேரி ரோலக்ஸோடு அப்பா பாய்ச்சல் காலையில ரெண்டா ஆள் அடிச்சுதான் போவோம். மாட்டுனா மட்டுமே சிக்கனா சிக்கனு பேர்ணாம்பட்டு பக்கத்துல கோட்டச்சேரி ரோலக்ஸ் சரக்கு போட்டு வந்துக்குது. பட்ட சாரத்தை கூட்டுக்கிட்டு ரெண்டு உசாராகுது. மாட்டுனா மாட்டுனு சிக்கனா சிக்கனு ஓய் முடியா மாட்டு கோட்டச்சேரி ரோலக்ஸ் விட மாட்டாரு. யார் தெரியுமா பிசினஸ் வச்சிருவாரு, மாட்டுதான் வச்சிருவாரு. அதுதான் இவ்வளவு லேட்டு. எனக்கு தெரியும். அங்க சார் யார் வச்சிருக்கேன். ரைஸ் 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 பாய்ச்சல் காடுறா தம்பி தகவல் போட்டு போயிடும். உத்தரவு கோட்டச்சேரி ரோலக்ஸ் மாட்டேன் நூத்தி பதிமூணாம் வரை ரைஸ் உத்தரவிலே டிவி மண்ணி தெருவி ரைஸ் சார் ரைஸ் சார் ரைஸ் sir எடுத்தலைய மாட்டேன் ரைஸ் உத்தரவு விடு மாடு விடு விடு அல்ல விடுங்க. சோலார் கிங்கு இந்த கிங்கு சோலார் கிங்கு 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 உடியா மாட்ட தலைவா உடியா வாஜர உடியா பெரிய உடியா நல்லவர உடியா வல்லவர உடியா தலைவா விட மாட்டாரு சோலார் கிங்கு இவ்வளவு நேரம் மாடு விட்டா ஏ உடியா மாட நான் மாடுனா மாட்டுக்கார மாட்டை விடியா எவ்வளவு நேரம் மாட விட ரைஸ் ரைஸ் சோலார் நான் ஆஃப் பண்ணனா ஏனா ரைஸ் ரைட் சோலார் சிங் அந்த மின்னிலே இந்த மின்னிலே முடிய மட்டும் மின்னிலே முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு.
Baby queen, baby queen. ஏறி குத்தி பேபி குயின். இதே கரெக்டா இது. கட்டாச்சுன்னா ஓடிடுறாங்க. என்னடா இது?
நீ எப்ப சொல்ல போற, நீ எப்ப சொல்ல போற? கொண்டு வா தலைவர், கொண்டு வா. சோலார்பேட்டை குமிட்டி நீ அன்னைக்கு புடி, வெட்ட முடி, அடிக்கு முடி, தைரியமா.
கோலார்பேட்டை குலுக்கி வரலாறு படித்தவர். கோலார்பேட்டை குலுக்கி ரைட்ல வருவாரு. ரைட் சைடு சார், ரைட் சைடு sir. வருகின்ற காலை வரும் தர பிரதான கோலார்பேட்டை குலுக்கி குலுக்கி. ஆ பாபா என்ன நடக்குது பாரு, என்ன செய்ய பாரு. கோலார்பேட்டை குலுக்கி தட்டிவிடு. நீ எப்ப சொல்ல கொல்ல போற? ஆஹா, சென்று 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 கோலார்பேட்டை குலுக்கி.
மாடு கேன்சல் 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 கேன்சல். ஆள் அடிச்சுக்குது மாடு, ஆள் அடிச்சுக்குது, கேன்சல்.
நீங்க சென்று மந்திரி சென்று இருபத்தாறு சென்று. டேய் டேய், நம்ம மாடே ஏதோ வயசு வந்து நல்ல பேரு, இதுக்கு அட்டை வராம வராம. டேய், அவன் ஏன்டா அப்படி அட்டை வராம?
அடுத்த மாடு, அடுத்த மாடு
மாடு போயிட்டு வரானா என்னத்து வராம?
பன்னெண்டு முப்பத்தி ஆறு. ஓடி
தைரியமான கலை, பெருமையான கலை, வலிமையான கலை. காடு வெட்டுகிறேன், காடு வெட்டுகிறேன். தட்டிப்பார் தட்டிப்பார். பல ஊர்களில், பல கிராமங்களில், பல நாடுகளில், பல மண்ணில் முதல் பேச்சை கட்டிக்கொண்ட கலை பருவத்து குடியிலத்து தைரியமாக தட்டிப்பார். ஆஹா, ராஜா.
ராஜா இளையராஜா ஐயாவுடைய கலை ஆனால் ராஜா கல்யாணத்தை ராஜா பணமந்தில வெயிட்டுக்கு நீ எப்ப வர போற நீ எப்ப வர போறேன்னு பணமந்தில ராஜா வெயிட் பண்றாரு. மகாராணியை விடு உடுத்தலையா மாட்ட எங்க ஏகஸ்வா மாநகரி மகாராணி வரா. ஒன்று ஒன்று ரெண்டு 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 ஓடுகிற சென்று வர மாதிரி மகாராணி பல்லாரி ராஜா மகாராணி ஒரு எட்டு அறுபத்தி ரெண்டு எட்டு அறுபத்தி எட்டு எட்டு அறுபத்தி மூணு. தொண்ணூத்தி மூணு மந்திரி மல்லானூர் பைபாஸ் கோடிகள் கோடிகள் உடுத்தலை மாட்ட மல்லானூர் பைபாஸ் ஊராட்சி உடுத்தலைவா மல்லானூர் பைபாஸ் உடுத்தலைவா மல்லானூர் பைபாஸ். ஆஹா சென்று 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 சார் ரைட்டு ரைட்டு மல்லானூர் பைபாஸ் சென்று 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 சார் சென்று ஒரு எட்டு சென்று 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 கிறிஸ்துவை கிருபைய கோடிய கைய கோடிய மிட்டாசின ஆதி கசுர லெக்கது லெக்கது லெக்கது
ஆ பிகிலு விட்டாங்கப்பா. ஏழு செகண்ட் எழுபத்தி மூணு பாயிண்ட். ஏழு செகண்ட் எண்பத்தி ஏழு பாயிண்ட் நெல்லூர்பேட்டை அம்மு.
என்னடா சாமி, சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு திருமணூர் திருப்பத்தூர் வர்றவரு அண்ணா கவனத்தினுடைய ஆஹா லெஃப்ட் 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 லெஃப்ட். இந்த மாடு கிடையாது, இது பின்னாடி மாடு, இது.
பிகிலே வீட்டுக்கு கிளம்பிருச்சு.
என்ன பிரைஸ் போதும் போ.